வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, நவ கிரகங்கள் பெயர்ச்சிக்கு முன் எப்போதிருந்து பலன் கொடுக்கவும் பார்வையிடவும் ஆரம்பிப்பார்கள். இதுதான் ஒரு சின்ன பதிவு தான், ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்பதான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். எளிமையாக ஜோதிடத்தை பயில ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோட சேர்ந்து one year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. பிஎஸ்எஸ்எல் மட்டும் அப்லோடு. ஆர்வம் உள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். நவ கிரகங்கள் பெயர்ச்சிக்கு முன் எப்போதிருந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்குது, பார்வையிடமும் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பு. வாங்க போகலாம். ஒரு ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போதே அதை விட்டு போவதற்கு முன்பே அடுத்த ராசிகளை பார்ப்பார்கள் கிரகங்கள். கிரகங்கள் தங்கள் இருக்கும் ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறும் முன் அந்தந்த அடுத்த ராசியின் குண விசேஷங்களை முன்னதாகவே அடைய பெற்று அதற்கு தகுந்தவாறு அடுத்த ராசியின் பலாபலன்களை ஜாதகருக்கு கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். சூரியன் இருக்கார் இல்லையா, சூரியன் வந்து ஒரு ராசியில ஒரு மாதம் இருப்பாங்க. ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஓகேவா? அதே மாதிரி சந்திரன், சந்திரனுக்கு வந்து ரெண்டே கால் நாள் தான், ரெண்டே கால் நாள் சஞ்சரிப்பாரு, அது ஃபுல்லாவே இருப்பாரு. செவ்வாய் வந்து எட்டு நாட்களுக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு, அது ஒன்றரை மாதம் நாற்பத்தைந்து நாட்கள் இருப்பாரு. புதன் வந்து ஏழு நாட்கள் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு, முன்னாடியே ஒரு மாசம் இருப்பாரு, ஏழு நாளுக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. குரு வந்து ஒரு வருடம் இருப்பாரு, ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சுக்கிரன் வந்து ஒரு மாதம் இருப்பாரு, ஏழு நாட்களுக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சனி பகவான் ரெண்டரை வருடம் இருப்பாரு, ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ராகு கேது ஒன்றரை வருடம் இருப்பாங்க, மூணு மாதங்களுக்கு முன்னாடியே மூன்று மாதங்களுக்கு முன்னாடியே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது நம்ம இப்ப அடுத்து எல்லா பெயர்ச்சி வரப்போகுது இல்லையா, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு இது பெயர்ச்சி எல்லாம் வர்றதுனாலதான் இந்த பதிவு தெரிஞ்சுக்கிறக்கா தான். இப்ப ஆரம் அவங்கவுங்களுக்கு பெயர்ச்சி வரப்போகுது மாறுறவங்களுக்கு இப்பயே ஆரம்பிச்சிருக்கோம், அது தெரிஞ்சுக்கிறக்க தான் இந்த பதிவு. ஓகேவா? ராகு கேது இவைகள் கிரகங்கள் அல்ல, இவைகள் சாயா கிரகங்கள். சூரியன் சந்திரன் வானத்தில் சஞ்சாரம் செய்யும் பாதைகள் குறுக்கிடும் இடங்கள். இப்புள்ளிகள் அப்பிரதட்சணமாக சுற்றும். ராகிமிகிரன் தான் எழுதிய பிரகத் ஜாதகம் என்ற ஆதிகால நூலில் ராகுகேதுகளை கிரகங்களாக குறிப்பிடப்படவில்லை. மற்ற ஏழு கிரகங்கள் வைத்துத்தான் ஜோதிடம் பலன்களை கூறியுள்ளார். அவருக்கு பிறகு தோன்றிய ஜோதிட மேதைகள் ஜாபவான்கள் ராகு கேதுக்களையும் சேர்த்து ஒன்பது கிரகங்களாக கருதி பலன்களை சொல்லியுள்ளார்கள். ராகு கேது எப்பொழுதும் ஒன்றுக்கு ஒன்று சம சப்தமத்தில், அதாவது நூற்றி எண்பது டிகிரி பாகையில் இருக்கும். ராகு கேதுகளுக்கு சொந்த வீடும் கிடையாது என பலர் கருதுகிறார்கள்.
இந்த கிரகங்கள் எந்த ராசியில் உள்ளனவோ அக்கிரகங்களின் தத்துவங்களை கொண்டுதான் பலாபலன்களை அளிப்பார்கள். ஸ்ரீரசாகரம் என்னும் பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்து அமுதம் எடுப்பார்கள் என புராணம் சொல்கிறது. அப்போது ஓர் அசுரன் தேவரூபத்தில் வந்து அமிர்தத்தை விஷ்ணுவிடம் பெற்றான். மாறுவேடத்தில் வந்த அரக்கனை அசுரனை சூரிய சந்திரர்கள் காட்டி கொடுத்து விடுவார்கள். அதன் பேரில் திருமால் தன் சக்கராயுதத்தால் அசுரனை சிரத்தை துண்டிக்க சிரம் ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் ஆகின்றன என பெரியோர்கள் கூறுகிறார்கள், புராணங்கள் கூறுகிறது. சூரிய சந்திரர்கள் தன்னை காட்டி கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக இவர்களுக்கு ராகு கேதுவின் பலத்த பகைமை ஏற்படுகிறது. இந்த சாயா கிரகங்களுடன் சேர்ந்த எந்த கிரகமும் தோஷத்தை அடைகிறது. முக்கியமாக சூரியனுக்கு ராகுவும் சந்திரனுக்கு கேதுவும் பலத்த தோஷத்தை உண்டாக்குகின்றன. கிரக பார்வைகள் என்று எடுத்தோமானால் எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை உண்டு. எல்லா கிரகங்களுக்குமே நவ கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை பொதுவானது, ஏழாம் பார்வை உண்டு. இதில் செவ்வாய்க்கு நான்கு ஏழு எட்டு, அதே மாதிரி குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தும் ஒன்பதும் சிறப்பு பார்வைகள். சனிக்கு மூன்று ஏழு பத்து, மூன்றும் பத்தும் சிறப்பு பார்வைகளாக குறிப்பிடப்படுகிறது. கிரகங்களின் கால அளவு சூரியன் ஒரு மாதம், சந்திரன் ரெண்டே கால் நாள், செவ்வாய் ஒன்றரை மாதம், புதன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், சுக்கிரன் ஒரு மாதம், சனி இரண்டரை வருடம், ராகு இது ஒன்றரை வருடம். வக்ரம் அதிசாரம் ஸ்தம்பனம் காரணமாகவும் கிரகத்தன்மை சரஸ்திர உபயம் காரணமாகவும் கால அளவுகள் மாறலாம். கிரகங்கள் பலன் தரும் காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சூரியன் ஆரம்ப காலத்திலேயே பலன் கொடுக்க ஆரம்பித்துவிடும். சந்திரனும் புதனும் சந்திரன் புதன் இவங்கெல்லாம் காலம் முழுவதும் பலன் கொடுப்பார்கள். குருவும் சுக்கிரனும் மத்தியில், அதாவது பெயர்ச்சி நடுக்காலம் இருக்கு இல்லையா, அந்த நடுப்பகுதியில தான் நல்லா ஹெவியான பலன் கொடுப்பாங்க. சனி ராகு கேது இவங்கெல்லாம் போகும்போது தான் பலன் கொடுத்துட்டு போவாங்க, பிற்பகுதியில் பலன் கொடுப்பார்கள். இது நல்ல பலன் எப்போ கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த கால்குலேஷன். ஜோதிடம் எளிமையாக புரிந்து கொள்ளவும் படித்துக் கொள்ளவும் ஆர்வமுள்ளவர்கள் இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு பயிற்சி அடுத்து போகிறது அல்லவா, அந்த பயிற்சி காலத்தில் தங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை எப்போது இந்த கிரகங்கள் நமக்கு அருள் புரிய காத்திருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. பார்த்து பயனடையுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.